வந்து மிக்சிங்காக வந்து வெரைட்டி போட்டிருக்கோம். அல்ஃபோன்சா, செந்தூரம், இமாம் பசந்த், மல்லிகா, கேசர். யாராவது வந்து புதுசாக வந்து பார்த்தாங்கன்னு வச்சுங்க, இது 2 வருஷம் செடின்னா நம்ப மாட்டாங்க.
ஆமாங்க.
இது ஏதோ 3 வருஷம் 4 வருஷம் இருக்குங்க அப்படிம்பாங்க.
4 வருஷம் மேலே ஆயிருக்குங்களாங்க.
இது நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும், இன்னும் 2 ஆண்டுகள் முழுமை அடைஞ்சிருக்குன்னு நம்ம சொல்லலாம்.
ம்.
21 செடிக்கு அதிகபட்சமாக நீங்கள் வந்து உர மேலாண்மை, நீர் மேலாண்மை, பூச்சியியல் மேலாண்மை இதெல்லாம் சேர்த்தாலே ஒரு 100 ரூபா வரும் வருஷத்துக்கு.
ஒரு அரிசி
ஆனால் ஒரு செடி ரொம்ப ஆவரேஜாக உங்களுக்கு ஒரு 1000 ரூபாய்க்கு காய்ச்சும்.
காய்ச்சி
அனைவருக்கும் வணக்கம். Uzhavi organization லேருந்து நான் உங்கள் தினேஷ்குமார். இப்போ நாம் எங்கே இருக்கோம்னு கேட்டிங்கன்னா, உடுமலைப்பேட்டை ஏரியாவில் பத்திரகாளிப்புதூர் அப்படிங்கிற கிராமத்தில் இருக்கோம். மா சாகுபடி பண்ணி கிட்டத்தட்ட இப்போ 2 வருஷம் நிறைவடைய போகுது. நம்ம சொல்லியிருந்தோம், எல்லாமே வந்துட்டு மரங்களாக இருந்த காலகட்டம்லாம் மாறிடுச்சு, இன்றைக்கி எல்லாமே செடிகளில் கொண்டு வந்துடலாம் அப்படின்னு நம்ம சொல்லியிருந்தோம். இது மேலே பார்த்தீங்கன்னா தெரியும், ஹெச்டி வந்துட்டு இபி லைன் போகுது மேலே, Tower line.
டவர் லைன்.
அப்போது இந்த டவர் லைனுக்கு அடியில் என்ன சாகுபடி பண்ணலாம் அப்படிங்கும்போது மா சாகுபடியை நம்ம 2 ஆண்டுகளுக்கு முன்னாடி நேரடியாக வந்து நிலத்தை பார்வையிட்டுட்டு மா சாகுபடிக்கு போயிடலாம்னு சொல்லி முடிவு பண்ணோம். என்னங்கய்யா, செடி கொடுத்து இப்போ 2 வருஷம் ஆக போகுது.
ஆமாம்.
உழவியுடைய சர்வீஸு, செடி நடவு பண்ணதுலேருந்து நாற்று கொடுத்ததுலேருந்து எங்களுடைய பராமரிப்பு எப்படி இருக்குன்னு நீங்கள் சொல்லுங்கள். உங்கள் பேரை சொல்லி அறிமுகப்படுத்திக்கிங்க.
எல்லோருக்கும் வணக்கம். குடிமங்கலம் ஒன்றியம் பத்திரகாளிபுரம் கிராமத்தில் இருக்கிற பூமியில் நாங்கள் விவசாயம் பண்ணிட்டு இருக்கிறோம். இப்படி மேலே டவர் லைன் போகிறதுனால நாங்கள் வந்து என்ன சாகுபடினா ஒரு விருப்பப்பட்டு அவங்கள தொடர்பு கொண்டு கேட்டால் சரி, அவங்களும் வந்து நல்லா ஒத்துழைப்பு கொடுத்து மாஞ்செடி கொடுத்து பராமரிப்பு எல்லாம் 2 வருஷம் நல்லா பண்ணிகிட்ருக்காங்க. வந்து அப்பப்போ வந்து கவனிச்சிட்ருக்காங்க. சாகுபடி நாங்களும் அவங்க சொன்ன மாதிரியெல்லாம் பராமரிப்பு செஞ்சால் சிறப்பாக இருக்குது. செடி நல்லா சிறப்பாக இருக்குது. இப்போ வந்து எல்லாம் பூ எடுக்கிற ஸ்டேஜ் வந்து பூ நிறைய எடுக்குது. நாங்களும் கூட பூ விடக்கூடாதான்னு நினச்சோம். இப்போ அவங்க வந்து பார்த்துட்டு நீ பூ விடலாம்னு சொல்லியிருக்காங்க, காப்புக்கு விடலாம்னு சொல்லிக்கிறாங்க. ஆனால் அவங்க வந்து ஒத்துழைப்பு நல்லா கொடுத்தாங்க. நாங்களும் அவங்க சொன்ன அளவுக்கு நல்லா ஒத்துழைப்பு கொடுத்து அவங்க சொன்னபடியெல்லாம் பராமரிப்பு பண்ணோம்.
நன்றிங்க. இதில் என்னன்னு சொல்லி கேட்டிங்கன்னா, இதில் வந்து மாவில் வந்து மிக்சிங்காக வந்து வெரைட்டி போட்டிருக்கோம். அல்ஃபோன்சா, செந்தூரம், இமாம் பசந்த், மல்லிகா, கேசர். அப்போது 5 ஐட்டம் போடுறதுல என்ன சிறப்புன்னு சொல்லி கேட்டிங்கன்னா, எல்லாருமே வந்து டிசம்பர் 15 தேதிக்கு மேலே தான் வந்துட்டு உங்களுக்கு பூ எடுக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. நாம் சொல்கிறோம், சந்தையில் வந்துட்டு எல்லாருக்கும் வந்து விளைவிக்கிற பொருள் இருக்கும்போது நம்மளுடைய பொருளும் சந்தைக்கு போகும்போது விலை குறையும்.
ஆமாம்,
அப்போது முன்கூட்டியே ஏர்லி ஃப்ளவரிங்கை நாம் இடக்காலத்தில் வரணும்.
அந்த இடைக்காலத்தில் வரணும்.
அப்போ அந்த முன்கூட்டியே அந்த ஃப்ளவரிங்கை நம்ம கொண்டு வரணும். அதுக்குண்டான வேலை திட்டம் தான் வந்துட்டு உழவி வந்து செய்யுது. அது
இந்த இடைக்காலத்தில் வரும்போது மகசூலோட மார்க்கெட்டிங் நல்லா கிடைக்கும், ரேட்டு கிடைக்கும் கிடைக்கும்.
மார்க்கெட்டிங் நல்லா இருக்கு, ரேட்டு நம்ம கேட்குற ரேட்டு நம்ம கிடைக்கும். இப்போ இது வந்து டிசம்பரில், இப்போ நவம்பரில் இருக்கோம் நம்ம. இது நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும், இந்த செடியில் இது வந்து மகரந்த சேர்க்கை நடந்து இது எல்லாமே வந்து பட்ஸ் வந்து செட் ஆயிருச்சு. நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும் எந்த அளவுக்கு வந்துட்டு பட்ஸ் வந்து செட் ஆகிருக்கு அப்படிங்கிறத நீங்கள் வந்து பாருங்கள்.
இது ஒரு செடியில் மட்டும் இல்லை, கிட்டத்தட்ட ஓவராலாக நம்ம ஒரு 300 செடி வந்து சாகுபடி பண்ணியிருக்கோம். கிட்டத்தட்ட ஒரு 200 செடிகளுக்கு மேலே இப்போ பூ இருக்குது. இருந்தாலும் அதில் வந்த பூவெல்லாம் நிறைய கிள்ளியும் விட்டாச்சு.
ஆமாங்க, அதில் கட் பண்ணிட்டோம்.
ஆமாம். இப்போ இந்த நவம்பரில் இந்த பூ வந்துச்சுன்னா இது எப்போ அறுவடைக்கு வரும் அப்படின்னா, பூ வந்ததுலேருந்து 85லேருந்து 90வது நாள் காய் வந்து நம்ம வந்து அறுவடை கொண்டு வந்துடலாம். அப்போது உங்களுக்கு வந்துட்டு இந்த பச்சை காயாக நீங்கள் கொடுத்தாலும் சரி, அல்லது நீங்கள் பழத்துக்கு கொடுத்தாலும் சரி, உங்களுக்கு மார்ச் மாதத்துக்கு முன்னாடி உங்களுக்கு எவ்வளோ காய் வருதோ அது எல்லாமே எடக்காப்பு காய்.
ம். எடக்காப்பு. இந்த எடக்காப்பில் வரும்போது விலை கிடைக்கும்.
அதுதான் மார்க்கெட்டு, விலை கிடைக்கும். நீங்கள் ஒன்றும் இல்லை, பெங்களூரா கிளிமூக்காய் இருக்கு இல்லைங்களா, நீங்கள் கரெக்டாக வந்துட்டு உங்களுக்கு காப்புக்கு ஜனவரி பிப்ரவரி இருந்துச்சுன்னா கிலோ 100 ரூபா.
ஆ.
நீங்கள் மார்ச்சை தாண்டிட்டீங்கன்னா கிலோ 10 ரூபா
10 ரூபா. அன்றைக்கி எல்லாம் எல்லா பக்கம் ஒட்டா வரும்.
ஒட்டா வரும்.
ம்.
அப்போ நாம சொல்கிறது அதான், அது ஒரு சாகுபடி பண்ணுறது முக்கியமே இல்லை, யார் வேணாலும் சாகுபடி பண்ணலாம். அதை முன்கூட்டி எப்படி அறுவடை கொண்டு வரது அப்படிங்கிற அந்த ஆலோசனைகளை உழவி வந்து தொடர்ச்சியாக வந்து பண்ணி கொடுத்துக்கிட்டே இருக்கு. யாராவது வந்து புதுசாக வந்து பார்த்தாங்கன்னு வச்சுங்க, இது 2 வருஷம் செடின்னா நம்ப மாட்டாங்க.
ஆமாங்க.
இது ஏதோ 3 வருஷம் 4 வருஷம் இருக்குங்க அப்படிம்பாங்க.
4 பேருக்கு மேலே ஆயிருக்குங்க.
இது நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும், இன்னும் 2 ஆண்டுகள் முழுமை அடைஞ்சிருக்குன்னு நம்ம சொல்லலாம்.
ம்.
24 மாதம் தான் ஆகுது.
ஆ.
இப்போ இதுலேயே வந்துட்டு புதுசாக வந்து தாய் ஆல் சீசன் மேங்கோன்னு வந்திருக்கு.
ம்.
வருஷம் முச்சோடும் காய், 6ஆம் மாசத்துலேருந்தே காய்.
காய்ச்சி காய் வரும்.
அது அது அடுத்த சீசன். இப்போ புதுசாக வந்து தாய்லாந்து வெரைட்டி வந்திருக்கு. இப்போ எல்லா பக்கமும் அதை சாகுபடி வந்து நம்ம கொடுத்துக்கிட்டு இருக்கோம்.
ம்.
இது நம்ம முன்கூட்டியே நம்ம வந்து பண்ணனால வந்து 2 ஆண்டுகளுக்கு முன்னாடி பண்ணனால வந்துட்டு இதுலையுமே அந்த தாய் ஆல் சீசன் மேங்கோ வந்துட்டு கொடுத்துருக்கோம்.
ம்.
உள்ள மிக்சிங் வெரைட்டிஸாக தான் இருக்கும்.
ம்.
மா சாகுபடிக்கு நீங்கள் அது புதுசு தானேங்கய்யா?
ஆ, புதுசு.
புதுசு
அதாவது இதுக்கு வந்து நாங்கள் மாசடி பண்ணது கிடையாது.
பண்ணதே கிடையாது.
நமக்கு ஒரு திடீர்னு யோசனை வந்து டவர் லைனுக்கு என்ன வெள்ளாமை செய்யலாம்னு யோசனை பண்ணோம்.
மாற்று வழி என்ன?
அப்போ வந்து உங்கள் விளம்பர நோட்டீஸ் பார்த்தோம்.
ஆமாம்.
பார்த்து அப்புறம் உங்களை தொடர்பு கொண்டு அதை பற்றி ஆலோசனை கேட்டோம். அதை வச்சு தான் நாங்கள் இந்த மாசாடி பண்ணோம்.
இப்போ உங்களுக்கு புதுசாக மா சாகுபடிக்கு போகிறோம், அதை பற்றின சாகுபடி தொழில்நுட்பம் தெரியாதுன்னு நீங்கள் வந்து பயந்தீங்களா?
இல்லை, கொஞ்சம் சந்தேகம் இருந்து அது உங்களை கேட்டு அதை பற்றி தெரிஞ்சுக்கிட்டோம்.
உண்மையில இவங்க வருவாங்களா வரமாட்டாங்களான்லாம் ஒரு சந்தேகம் இருந்திருக்கும்.
சந்தேகம் இருந்தது. முதல்ல சொன்னாங்க 3 பேர்த்துக்கு பார்த்துக்குவா எல்லாம் பண்ணுவோம்னு சொன்னாங்க. ஆனால் அது செய்வாங்களாங்கிற ஒரு பூரண நம்பிக்கை இல்லை. அது இப்போ நடைமுறையிலே எங்களுக்கு அந்த நம்பிக்கை வந்திருக்குது.
நம்ம அலுவலகத்துக்கு நேரில் வந்து பார்த்தீங்களா?
நேரில் நான் போகல, அவர் மாப்பிள்ளை போய் பார்த்துருக்காரு.
நேரில் வந்து பார்த்துட்டு ஆக்சுவலாக சொல்லப்போனால் இது வந்துட்டு சர்வீஸில் இருக்கக்கூடிய ஒரு எஸ்ஐ சாரோட தோட்டம்.
ம்.
இப்போ தான் ரிட்டையர் ஆகியிருக்காரு. அவர் சர்வீஸில் இருக்கும்போதே உழவியோட அலுவலகத்தை நேரடியாக வந்து பார்வையிட்டு என்ன மாதிரியான சேப்ளிங்ஸ் கொடுக்குறீங்க அப்படி இதெல்லாம் விசாரிச்சுட்டு அப்புறம் நேரடியாக வந்து நீங்கள் வந்து பண்ணுங்க அப்படின்னு நம்மளை நம்பி ஒப்படைச்ச தோட்டம். இதை நான் பார்க்கும்போது வெறும் பிளெயின் லேண்டாக இருந்துச்சு. இன்னைக்கு 2 ஆண்டுகளில் உழவி வந்து இதை வந்து பார்த்தீங்கன்னா முழு தோப்பா மாந்தோப்பா வந்து உருமாற்றிருக்கோம்.
மாற்றி
2 ஆண்டுகளில் நாம் வந்து மாவை வந்து அறுவடை கொண்டு வந்துடலாம்னு நம்ம சொன்னோம். எல்லாரும் என்ன சொல்லுவாங்க, 3 வருஷம் ஆகும், 4 வருஷம் ஆகும், சில மரமெல்லாம் 5 வருஷம் ஆகி காய்க்காத தோப்பெல்லாம் என்ன இருக்கு.
4 வருஷம் ஆகும். காய்க்காமையே இருக்குது சிலது.
அப்போ நாம என்ன செடிகளை வந்து தேர்வு பண்றோம், ஒட்டு எந்த மாதிரி கட்டுறோம், கிராஃப்டட், அந்த அந்த தொழில்நுட்பம் தான் வந்துட்டு முக்கியம்.
ஆ முக்கியம்.
இது வரைக்கும் இந்த மா சாகுபடி பண்ணி இந்த 2 ஆண்டுகள் இல்லைங்கய்யா, இது வரைக்கும் உங்களுக்கு இந்த பூச்சி நோய் இதை பற்றின பராமரிப்பெல்லாம் வந்து உங்களுக்கு எந்த மாதிரி சொல்லி கொடுத்துருக்காங்க?
சரி. அப்பப்போ வந்து பூச்சி இருந்தால் மருந்து அடிக்கிறதுக்கு சொல்லி கொடுத்தாங்க, உரம் போடுறதுக்கு சொல்லி கொடுத்தாங்க. அவங்க சொன்னதெல்லாம் நாங்களும் கரெக்டாக பண்ணனால தான் இந்த அளவுக்கு செடி வளர்ச்சி வந்திருக்கு.
பண்ணணும்னா இந்த அளவுக்கு செடி வேகமான வளர்ச்சி வந்து 2 ஆண்டுகளில் வந்து அறுவடை கொண்டு வந்திருக்கான்.
வளர்ச்சி வந்திருக்கு. ஆமாம்.
ஒன்றும் இல்லை, மாவுல வந்துட்டு பெரிய அளவு பாதிப்பை தரக்கூடிய பூச்சி அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா சக்கிங் பெஸ்ட்னு சொல்லுவாங்க. அதாவது சாறு உறிஞ்சும் பூச்சி. அந்த சாறு உறிஞ்சும் பூச்சி எப்போ வரும்னு கேட்டிங்கன்னா, இப்போ பூ வருது இல்லைங்களா, இந்த பூ வரும்போதே பார்த்தீங்கன்னா இந்த இலையினுடைய மேல் பக்கத்துலையும் அடிப்பக்கத்துலையும் பார்த்தீங்கன்னா எண்ணெய் மாதிரி பிசின் மாதிரி இருக்கும்,
ம். பசையாக இருக்கும்.
பசையாக இருக்கும். அதில் பார்த்தீங்கன்னா ஈ வந்து சுற்றிக்கிட்டே இருக்கும்.
ஒட்டு.
அது என்ன ஆகும்னு கேட்டிங்கன்னா இந்த பூவை வந்து பார்த்தீங்கன்னா காய்க்காத வெறும் பூவா வந்து மலட்டு பூவா வந்து மாற்றும்.
ம்.
அப்போ மகரந்த சேர்க்கை வந்து நடக்க விடாது, பூச்சிகள் ஊர்ந்து போக.
நடக்க விடாது.
இப்போ நீங்கள் இதில் பார்க்கலாம் எவ்வளோ பூச்சிகள் வந்து நன்மை செய்யும் பூச்சிகள் வந்து எவ்வளோ வந்து பண்ணுது, எவ்வளோ வந்து மகரந்த சேர்க்கை கடத்துது அப்படிங்கிறது நமக்கு இதில் தெரியும்.
ம்.
இது என்ன ஆகும்னா அந்த சக்கிங் பெஸ்ட் வரும்போது பார்த்தீங்கன்னா அந்த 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 பூக்களுடைய எண்ணிக்கை வந்து குறைக்க ஆரம்பிச்சிடும்.
அது
ரெண்டாவது நோயின்னு சொல்லி
இந்த தேனீ எல்லாம் மகரந்த சேர்க்கை பண்ணுது.
ஆமாம் இருக்கு, தனி இருக்கு.
ஆ.
ரெண்டாவது இதில் வந்து பார்த்தீங்கன்னா நோய் என்ன மாதிரி பெரிய நோய் வரும்னு கேட்டிங்கன்னா பவுல்ட்ரி மெல்டியூன்னு சொல்லுவாங்க.
ம்.
அது எப்படி இருக்குன்னு கேட்டிங்கன்னா இதனுடைய அடிப்பக்கத்தில், இலையினுடைய அடிப்பக்கத்தில் பார்த்தீங்கன்னா பவுடர் மாதிரி இருக்கும், மூஞ்சிக்கு போகிற பவுடர் மாதிரி வெளியேறுன்னு இருக்கும்.
ம். ம்.
அது நோய். அது என்ன ஆகும்னா காற்றுல வேகமாக பரவும்.
பரவு, எல்லா பக்கமும் பரவு.
இன்னைக்கு ஒரு செடியில் பார்ப்போம், நாளைக்கு 10 செடியில் இருக்கும், நாளை கழிச்சு தோட்டம் பூரா இருக்கும்.
பரவு.
அது என்ன ஆகும், அப்படியே மரத்தை மொத்தமாக கொண்டுரும்.
ம்.
இப்போ மாவுல வரக்கூடிய பெரிய ப்ராப்ளமேட்டிக் அப்படின்னாலே இது ரெண்டு தான். இது ரெண்டு வராமல் தடுக்கிறதுக்கு உண்டான சூழலிகளை நாம பண்றோம்.
ம். ம்.
அதனாலதான் இவ்வளவு பூ வந்த பின்னாடியும் இவ்வளவு சின்ன செடிகள்ல வேகமா நோய் தாக்குதல், பூச்சி தாக்குதல் வந்திருக்கும்.
ம்.
பட் எதுவுமே வரல அப்படிங்கிறதுக்கு உண்டான காரணம் என்னன்னு கேட்டீங்கன்னா, நாம அந்த அளவுக்கு வந்து முன்கூட்டிய பராமரிப்பை நாம பண்ணிக்கிட்டே இருக்கனால அதை வந்து நாம வந்து கண்ட்ரோல் பண்றோம்.
அதுக்கு உண்டான பராமரிப்பு பண்ணிக்கிட்டு கண்டு
அப்போ மா சாகுபடிங்கிறது இது வரைக்கும் நீங்க இந்த காய்கறி பயிர் சாகுபடி பண்ணியிருப்பீங்க இல்லையா?
நான் நிறைய பண்ணிக்கிறேன்.
இப்போ மா சாகுபடிக்கு நீங்க வந்த பின்னாடி ஒரு முறை நடவு நட்டாச்சு, அதுக்கப்புறம் பராமரிப்பு மட்டும்தான்.
ஆ.
ஆனா இது கிட்டத்தட்ட ஒரு 40 ஆண்டு கால பயிர். அப்போ வருஷம் பூரா வந்துட்டு
ஒரு 3 வருஷத்துக்கே பராமரிப்பு பண்ணிவிட்டு அப்புறம் அதிலிருந்து
போதும். அப்போ அதுல இருந்து தொடர் வருமானம் மட்டும்தான். ரெண்டாவது ஒரு செடிக்கு அதிகபட்சமா நீங்க வந்து உர மேலாண்மை, நீர் மேலாண்மை, பூச்சியியல் மேலாண்மை இதெல்லாம் சேர்த்தாலே ஒரு 100 ரூபா வரும் வருஷத்துக்கு.
ஒரு வருஷத்துக்கு
ஆனா ஒரு செடி ரொம்ப ஆவரேஜா உங்களுக்கு ஒரு 1000 ரூபாய்க்கு காய்ச்சும்.
காய்ச்சி.
இது சின்ன செடியா, இதை வந்து நாம வந்து அடர் நடவு முறையில ஹைடென்சிட்டி மெத்தட்ல நாம வந்து போட்டிருக்கோம்.
ம்.
15 அடிக்கு இடைவெளி அப்படிங்கிறதுல ஒரு ஏக்கருக்கு 200 செடிகள் வந்து சாகுபடி பண்ணியிருக்கோம்.
ம்.
பழங்காலத்து நடவெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு ஏக்கருக்கு வெறும் 33 செடி, 11 மீட்டருக்கு 11 மீட்டர் தான் சாகுபடி பண்ணுவாங்க.
அது மரம் மாதிரி வரும். மரம் மாதிரி வரும்.
ஆமா, ஆனா நாம என்ன சொல்றோம், இப்போ முதல்ல தான் வந்து மரமா வர்றது, இது எல்லாமே இப்போ செடிகளா வர்றது.
செடிகளாக வர்றது.
இது குறைஞ்சபட்சம் எத்தனை அடி உயரம் வளரும் இது?
அப்போ நாம 10 அடி உயரம் போகும், அவ்வளோதான் போகும்.
அவ்வளோதான் வளரும்.
அதனால தான் நம்ம டவர் லைனுக்கு அடியில் இருக்குன்னு நம்ம பயப்படாம போட்டது காரணம் அதுதான்.
ஆ, பிரச்சனை இல்லை.
கிட்டத்தட்ட 100 அடி உயரத்தில் இருக்கும் டவரு, 80 அடி இருந்து 100 அடி இருக்கும். நமக்கு இது 10 அடியிலே நாம வச்சுக்கலாம்.
அது 50 அடிக்கு போனாலே அதனோட இடத்து கீழே வரும்.
உயரத்துக்கு கீழே வருது, நம்ம அந்த அளவுக்கு போக போறது இல்லை. 10 அடியிலே நாம வச்சு பண்ணிக்கலாம். ரெண்டாவது, நீங்க வந்து நாற்றுகள் எங்க வேணாலும் வாங்கலாம் முடிவு பண்ண பின்னாடி ஒரு முறையான ஒரு ஆர்கனைசேஷன் வந்துட்டு எந்த அளவுக்கு வந்து உங்களுக்கு பராமரிப்பு பண்ணுது, உங்களுக்கு நடவுல இருந்து உங்களுக்கு பராமரிப்புல இருந்து கடைசியாக அறுவடை கொண்டு வரதுல இருந்து இதை நீ எங்க சந்தைப்படுத்தணுங்கிற வியாபாரி எல்லாமே கொடுக்குறோம் நம்ம.
எல்லாமே
அப்போ ஒரு விவசாயி வந்துட்டு புதுசா வந்து ஒரு மாற்று பொருளாதாரத்தை நோக்கி ஒரு மாற்று சாகுபடியை நோக்கி நீங்க நகர்றீங்க அப்படின்னா நீங்க பயப்பட தேவையே இல்லை,
அதுக்கு உண்டான வழிமுறைகள் எல்லாமே நீங்கள் சொல்லி கொடுக்குறீங்க, அதுக்கு உண்டான ஒத்துழைப்பு கொடுக்குறீங்க.
சொல்லி கொடுக்குறோம். ஆமா, இது போல வந்து ஒரு சக்சஸ்ஃபுல் ஃபார்மிங்கை வந்துட்டு மா சாகுபடி பண்ணுங்கிற விவசாயிகள் நீங்க நிச்சயமா வந்து உழவியை வந்து தொடர்பு கொள்ளலாம். மாவுல பாத்தீங்கன்னா புதுசு புதுசா வந்து ரகங்கள் வந்து நிறைய இருக்கு. இதுல பாத்தீங்கன்னா உங்களுக்கு சந்தைக்கு வர்ற ரகம் பாத்தீங்கன்னாலே கிட்டத்தட்ட ஒரு 500 மா ரகம் இருக்கு, வெரைட்டி 500 மா ரகம் இருக்கு.
ம். ம்.
ஆனா அதுல வந்துட்டு இன்னைக்கு வந்து பேர் சொல்லக்கூடிய ரகங்கள் அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது தான் வந்துட்டு அல்போன்சா, செந்தூரம், இமாம் பசந்த், ருமானி, காலப்பாடு, மல்லிகா, இது போல அதே மாதிரி மல்கோவா, பங்கனப்பள்ளி, இது போல ரகங்களை மட்டும்தான் நாம வந்து தேர்வு பண்ணி தான் கொடுத்துருக்கோம்.
ம். ம்.
இது ஒரு இலைக்கு இன்னொரு இலைக்கு உள்ள வித்தியாசம் நீங்க பார்த்தீங்கன்னா தெரியும். இதெல்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து இமாம் பசந்த் இந்த,
ம். அதாவது இந்த வளர்ச்சி கம்மியாக இருக்கிறதுக்கு வேறு வெரைட்டி.
ஆமா, அது வந்து ஒவ்வொரு ரகமும் ஒவ்வொரு அதுக்கு தகுந்த மாதிரி வந்து வளரும்.
ம். கொஞ்சம் வளர்ச்சி கம்மியாக இருக்குது.
இது போல நீங்க ஒரு சாகுபடி வந்து ஒரு 300 செடி, ஒரு 500 செடி, ஒரு 1000 செடி போடுறீங்கன்னா ஒரே பயிரா சாகுபடி பண்றதுக்கு பதிலா நீங்க இப்படி வந்து மிக்சிங் வெரைட்டி போடும்போது இதுல வரக்கூடிய நன்மைகள் என்னன்னு சொல்லி கேட்டீங்கன்னா உங்களுக்கு எடக்காப்பு காய் வந்துடும்.
ம். ம். ம்.
ஒரே வெரைட்டினா அது ஒரே, ஆமா, ஒரே டைம் தான் பூக்கும்.
வருஷம் பூரா காய். ம்.
இது எடக்காப்பு வரும், சீசன் வரும்.
வருஷம் பூரா காய் மாறி மாறி இருந்துட்டு.
உங்களுக்கு 6 மாசம் 7 மாசம் நம்ம அறுவடைக்குரிய காலமாவே நம்ம வந்து வச்சிருந்திருக்கலாம்.
ம். ம்.
அப்போ ஒரு மா சாகுபடிக்கு போகும்போது இவ்வளவு தொழில்நுட்பங்களை உள்ளடக்கிய ஒரு முறையான சாகுபடியை நோக்கி நீங்க வந்து விவசாயிகள் நகருங்க. மேற்கொண்டு உங்களுக்கு ஏதேனும் வந்து மா சாகுபடி பண்ணணும் அப்படிங்கிற விவசாயிகள் நீங்க தாராளமா நீங்க உழவியை தொடர்பு கொள்ளலாம். உழவி என்றும் உங்களோடு பயணிக்கும்.
உங்களுக்கு இந்த பூ வந்ததுலேருந்து காய் அறுவடைக்கு எவ்வளோ நாள் ஆகுங்க?
80 நாள், 80 நாள் இந்த பூ வந்ததுல இருந்து அந்த பூ மகரந்த சேர்க்கை நடந்து அந்த பிஞ்சு வந்து அந்த குருணை அளவுக்கு வந்து உருட்டா இருக்கும் இல்லையா, கடுகு தண்டி வரும்.
80 நாள். ம். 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 ம்.
80வது நாள்ல காய் அறுவடைக்கு வந்துடும்.
காய் அறுவடைக்கு
சரிங்களா? இப்போ இந்த சின்ன செடி இதுல வந்து இவ்வளவு பூ இருக்கு, இந்த செடி தாங்குமான்னு கேட்டீங்கன்னா 100 விழுக்காடு தாங்கும்.
தாங்கு.
காரணம் இதுல இருக்க இந்த இவ்வளவு பூவுமே வந்து காயா மாறாது.
இதை விட கூட நிறைய இருந்துச்சு. நாங்கள் செடி வாங்காத ரெண்டு பேரும் கட் பண்ணி விட்டோம்.
ஓகே, மேற்கொண்டு இது போல சக்சஸ்ஃபுல் ஃபார்மிங்கை ரன் பண்ண விவசாயிகள் நீங்கள் நிச்சயமா உழவியை வந்து தொடர்பு கொள்ளலாம். ரொம்ப நன்றிங்க.
ரொம்ப நன்றிங்க.
நன்றி.